வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்தெருவு வணக்கம். இந்த பதிவு பார்க்க சப்போர்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்க, super thanks or join button support to financial. நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலை எல்லா பக்கம் போய் களமாடுறாரு, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கு அவர் தொகுதி தவிர. இப்போ பிரசாந்த் கிஷோர் வேறு சில செஃபாலஜியில் சொல்லியிருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் முந்நூறுங்கிறார், அப்போ சில செஃபாலஜி முந்நூற்றம்பதுக்கு மேலே வருங்கிறாங்க. என்ன அது எப்படியும் ராமர் கோயிலாக திறந்ததுனால நார்த்தில் காங்கிரஸ் அங்கெல்லாம் இல்லை, த்ரீ ஃபிஃப்டிக்குள்ளே வரும் கூட்டணியோட. நானூறுன்றது இலக்கு, அவ்வளோ வருமானு பார்க்கணும். இதில் இங்கே இப்போ வந்து பத்து சீட்டுக்கு மேலே வருங்கிறாங்க. இப்போ அண்ணாமலை, பொன்ராசன், இந்த மாதிரி சௌமியா தருமபுரியில் ரெண்டாம் கட்டமாக தமிழிசை உள்பட சொல்கிறாங்க. அதில் இப்போ வினோஜ் செல்வன்றவர் தயாநிதி எதிர்த்து நல்லா களமாடிட்டு இருக்கார். இதுக்கு முன்னாடி ஹார்பரில் சேகர் பாபு எதிர்த்து ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்து ஜெயிக்கிற அளவுக்கு வந்தவர், கொஞ்சம் இதாகி போய் இப்போ வந்து தயாநிதி ஒருவேளை அதிருப்தியில், அந்த சென்னை மக்கள் அதிருப்தியில் தோத்தாலும் தோக்கலாம். தமிழிசை கூட சொல்ல முடியல, வினோஜ் ஜெயிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க. மாறா அண்ணாமலைக்கு பிஜேபிலே சில ஆட்கள் தோக்கணும்னு நினைக்கிறதா என்ன பண்ணு, ஏடிஎம்கே டிஎம்கே தான் சிண்டிகேட் போடுறான்னா அதைத்தான் நேற்று லாஸ்ட் டைம் மோடி வந்தப்போ கவர்னர் அவருடைய இல்லத்தில் தங்கினப்போ ஒன் ஹவர் மீட் பண்ணி பேசியிருக்காரு. அவர் சொல்லிட்டார் அண்ணாமலை எல்லாத்தையும், செகண்ட் லீடர்லாம் டெல்லியிலேருந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நயினார் நாகேந்திரன், அவர் யார் பேச்சும் கேட்க மாட்டார், அவரே வந்து ஹிம்செல்ஃப் டிக்ளேர்டு நான் தான் பார்லிமெண்ட்டு அப்படி பிரச்சாரத்துக்கு போயிட்டார், கேண்டிடேட் டிக்ளேர் பண்ணாமே. அவர் தான் இப்போ நிற்கிறார், அவர் ஜெயித்தாலும் ஜெயிக்கலாம், அது ஒரு விஷயம். அப்போ இதெல்லாம் கேட்டு அவர் டென்ஷன் ஆகிட்டார் மோடி. அந்த யார் டெல்லியிலேருந்து பண்ணால் இங்கே யார் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக களை எடுப்பு நடக்கும் உறுதி. இதுக்கடையில் திமுக வந்து சில அண்டர் கிரவுண்ட் வேலை பண்ணுறான், ஏடிஎம்கே பணத்தை கொடுக்குறது, அதிகாரிகளே உடந்தையாக இருக்கான்னு கேள்விப்பட்டு அந்த டீட்டெயில் மேலே போயிருக்கு. அந்த அதிகாரிகள் யாரோ அவங்கெல்லாம் களை எடுப்பாங்க இந்த வரக்கூடிய ஒன்று ரெண்டு நாளில். இன்றைக்கி போய் தினகரனுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் ஹெலிகாப்டரில் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு எகைன் கோயம்புத்தூரில் வந்து நிர்மலா சீதாராமனோட ரோட் ஷோ பண்ணுறாரு. அதில் தினகரனுக்கும் பன்னீருக்கும் பண்ணும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, எம்ஜிஆர் அணி கட்சியிலேருந்து துரத்தினாங்க திமுக, அதே மாதிரி பன்னீர்செல்வத்தை துரத்திட்டாங்க. ஸோ இன்னி தேர்தல் ரிசல்ட் வந்தப்புறம் எடப்பாடிகிட்ட இருந்து கட்சி மாறப்போகுதுங்கிறார். அது தினகரன் இருக்கும்போதும் பேசுகிறார். ஸோ முதல்ல இவங்க ஏதோ டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும், இவங்க இவங்க தரப்பு கட்சி. அதனால தான் பலாப்பழம் சேர்த்து நிற்கிறார், வேறு எதுலேயும் நிற்கலை. அப்போது இவங்க வந்து ஏன்னா எடப்பாடி இருந்தால் சரியாகாதுன்ட்டு ஒரு பக்கம் ஏடிஎம்கே அந்த மாதிரி செட்டப் பண்ணிட்டு ரெட்டையில் இருக்கா இல்லையான்னு தெரியும், அது பாட்டு கேஸ் நடக்கும்.
அது பின்னாடி இது பண்ணுவாங்க. எப்பவுமே வந்து இவங்க பிரித்து, இப்போ உதாரணத்துக்கு பாம்பேயில் ஏக்நாத் ஷிண்டே பிரித்தாங்க. அந்த பிரித்து வந்த இவங்க தானே ஒரிஜினல்ஸ் வந்தது. அதே மாதிரி சரத்பவார் அண்ணன் பையன் கட்சி தானே ஒரிஜினல் வந்தது. அந்த மாதிரி மாறலாம் இப்போதைக்கு. ஏன்னா இவ்வளோ தூரம் தோற்றுருக்க பழனிசாமி இனி தோற்றா ஒத்துக்க மாட்டாங்க கட்சியில். ஸ்டாலின் எடப்பாடியோ எம்ஜி ஜெயலலிதா எம்ஜிஆர் கிடையாது. அதுதான் தினகரனை அன்றைக்கி அதையும் சொல்லிட்டார். தினகரனை வச்சுக்கிட்டேன் அன்றைக்கி சேர்த்துக்க சொன்னாங்க, எடப்பாடி சேர்த்துக்கல. சேர்த்துருந்தா மூணாவது முறையாக ஏடிஎம்கே வந்திருக்கும். அது நமக்கே தெரியும். பத்து நாற்பத்தஞ்சு தொகுதியில் சொற்ப ஓட்டில் போச்சு. ஸோ பத்தொம்போதுக்கும் இருபத்தொன்னுக்கும் டிஃப்ரென்ஸ். இப்போது இவங்க லட்சணத்தை பார்த்தாச்சு, விரட்டுறான், ஓட்டு கிடைக்குமா? அதனால தான் இருபது தொகுதி பக்கம் பிஜேபி வரும் அப்படின்னு சில பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மேபி வரலாம். என்ன பிஜேபி மட்டுமே ஒரு பதிமூணு தொகுதி மும்முனை போட்டி தானே வந்து பாமக ரெண்டு, தினகரன் ரெண்டு, அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பதினெட்டு தொகுதி வந்துடும். பதினெட்டு ஏசி சண்முகம்லாம் வந்தால் கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது, பார்க்கலாம். அப்போது இந்த மாதிரி பிஜேபிக்குள்ளேயே தோக்கணும்னு நினைக்கும் போது அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த சந்தோஷ் அவர் இருக்கும்போது அண்ணாமலை கொண்டு வந்தார் டெல்லி. அவர் வேறு ஒரு இது எடுக்கிறார். யார் யார் எந்த அதிகாரியெல்லாம் வந்து இது மாதிரி பண்ணாங்களோ அவங்கள களை எடுக்க களை எடுக்க போகிறாங்க தேர்தல் கமிஷன் மூலியமாக. ஒன்று உதாரணத்துக்கு ஊட்டி கலெக்டர் கூடி ஆர் ராசாக்கு சம்மந்தப்பட்டிருக்கான்னு சொல்லி விளக்கம் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி. ரெண்டாவது, இப்போ தன்னார்வலர்கள் வந்து அண்ணாமலைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. கீழே வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்குள்ளே தான் வரும். பட் அண்ணாமலை ஜெயிக்கிறது உறுதி. அதான் சொல்கிறார்ல, என்ன நீ தங்க சுகரத்துக்கு கொட்டினாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அவங்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க இல்லையா? அதே சில இப்போ தொகுதி வாரியாக வாக்குறுதியும் பார்லிமெண்ட்டுக்கும் வாக்குறுதி கொடுத்துருக்காரு. என்ன வாக்குறுதினா, அந்த வந்து இந்த மாதிரி சென்ட்ரல் பள்ளிக்கூடம் நாலு வைக்கிறது, ரோடு, நதிநீர் இந்த இங்கே இருந்ததெல்லாம் சீரமைக்கிறது, எக்ஸிஸ்டிங் முன்னால் இருந்தது உட்பட, அப்புறம் நடமாடும் உணவு இது மாதிரிலாம் இவ்வளோ நெடுக நிறைய விவசாயத்துலேருந்து எல்லாத்துக்கும் சொல்லியிருக்காரு. இதிலே பாதி முடிஞ்சிருவான் திமுக. எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன கதியாகும் தெரியாது. இப்போவே ஜாப்பர் சாதிக்குது ஆவணங்கள்லாம் கைப்பற்றிட்டு இருக்காங்க. அந்த ஆவணம் கைப்பற்றுறதுல அவர் எல்லாம் சொல்லி இப்போ அமீர் பிடிச்சாச்சு. அமீர் மறுபடியும் இப்போ ரம்ஜான் முடிஞ்சாச்சு அப்படின்னா கைது நடவடிக்கை எடுப்பாங்க. மே ஃபஸ்ட்டு வீக் பார்க்கலாம் உதயநிதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் செப்டம்பரில் கட்சி எப்படி கலகலத்து போகுது நீங்கள் வேடிக்கை பார்ப்பீங்க. அதுதான் தகவல் குறிப்பு. இதில் வந்து இப்போ ஏடிஎம்கே வந்து அவங்க கிளைம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அது ஓடும், உடனேலாம் செட்டில் ஆகாது. சப்போஸ் தினகரன் பன்னீர் ஜெயிச்சு வந்தாலுமே செட்டில் ஆகாது, கோர்ட்டுக்கு போவாங்க, அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். இது உடஞ்சி இது என்ன ஆகுது, செந்தில் பாலாஜி வெளில வர்ற அப்படியா, பிடிஆரா, யார் என்ன ஏக்நாத் ஷிண்டேன்னு தெரியாது.
அந்த டைம்லாம் தெரியும். ஒரு குடும்ப ஆட்சியில் நடுத்தர ஆள்கிட்ட போகுதா, ஒரு புது ஏடிஎம்கே சூரியன் சின்னம் முடக்கப்பட்டு அது எல்லாமே இருக்குது. இன்னும் வருங்க நாளில் பாருங்கள். இது நம்ம சொல்ல வேண்டியதில் ஏற்கனவே குறிப்பிட்டார். இந்த ஊழல் குடும்ப ஆட்சி ஒழிப்பன் ஃபோர் இயர்ஸ் பேக் சுதந்திர தின உரையிலையும் சொல்லியிருக்காரு. லாஸ்ட்டாக ஒரு லாஸ்ட் மந்த் I think பல்லடத்தில் I think அந்த பாத யாத்திரை முடியும் போது தருவாயில் திமுக தேடினாலும் கிடைக்காது, அந்த கொள்ளையடித்த பணத்தெல்லாம் அரசு கஜானா சேர்ப்பேன் இருக்காரு. இப்போது இவனுக்கு எட்டு லட்சம் பத்து லட்சம் கோடி கடன் ஆக்கியிருக்கானுங்களே, ஆனால் இவனுங்கெல்லாம் பாருங்கள் எல்லாம் நல்லா சுபிட்சமாக தான் இருக்கான் தலைமுறைக்கு. எப்படி சாராய ஆலையிலேருந்து வச்சுட்டு இருக்கானுங்க, அது சமூக விரோதம்ட்டார். இப்போ கூடி ராமநாடு சொல்லிட்டார், கடல் அட்டையை ஒரு ஐநூறுரூவாயிரத்து ஐம்பதாயிரத்துக்குலாம் விற்கிறான் டிஆர் பாலு மாதிரி நபர்லாம் சம்மந்தப்பட்டிருக்கு. நான் அதை பன்னீர்செல்வம் வந்து ஜெயிச்சு முன்னாள் முதல்வர் ஜெயிச்சு வந்தோடனே நான் மேலே சொல்லி உங்களுக்கு இது பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கா. அப்படி அதே மாதிரி இவனுக்கு தான் கொடுத்தானு கச்சத்தீவை, அதை எப்படி மீட்டுருவோம், அதெல்லாம் ராமநாதபுரத்தில் பேசிட்டு அப்படி. ஸோ எப்படி தேனி ராமநாதபுரம் இதெல்லாம் உறுதியாகிடும். எல்லாம் முக்கியமான கேண்டிடேட்ஸ். எப்படி தான் அவரும் முன்னாள் முதல்வர் தானே, அமைச்சர் வந்திருக்காரு. அங்கிருந்த அந்த முஸ்லீம் கட்சி டிஎம்கே சம்மந்தம் ஒன்றுமே செய்யலை தொகுதிக்கு. கொரியர் வச்சு ட்ரக்கு கடத்தின எஸ்டி கொரியர் வச்சு ட்ரக்கு கடத்தினதுலேயும் சம்மந்தமாக என்னன்னு தெரியல. எல்லாம் இருக்குது நிறையா. ஸோ எல்லாம் சீக்கிரம் மாட்டத்தை போகிறோம். எலெக்ஷன் முடிஞ்சு வந்தப்புறம் என்ன முப்பது தொகுதி கூடி காங்கிரஸ் கிடைக்குமான்னு தெரியல. அப்போ முப்பது தொகுதினா ஸ்டாலின் பற்றி நாற்பதா சேர்த்துப்பாங்களா? இப்போ இங்கே வந்து நம்ம முந்நூற்றம்பது இங்கே இருபது சீட்டு வந்தாலும் முந்நூற்றி நாற்பது ப்ளஸ் இருபது முந்நூற்றறுபது சீட்டு வரும். மோடி தான் தெரியும், நீ மக்கள் தான் உணர்ந்து ஓட்டு போடணும். என்ன உங்களோட தண்ணி இப்படி கொண்டு வந்து குடிக்க வைக்க தான் முடியும். அதுக்காக இது குதிரைக்கு தண்ணி கொடுக்கத்தான் முடியுன்ற மாதிரி தான் எல்லாம் ஃபீட் பண்ண தான் முடியும். நீ உணர்ந்து செயல்பட்டால் வருங்கால சந்ததிக்கு நல்லது. பார்ப்போம். நடிச்சு.